ஏய் வாங்கிக்கலாம்.
ஓம் கணானாஹம் துவா கணபதிஹிம் அவாமஹே கவிம் கவீனாம் சமஸ்ரவஸ்தமம் சேத்தராஜம் பிரம்மணஸ்பதான சர்வநோதிவி ஸ்ரீ தசாதனம். ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதயே நமோ நமः. ஓம் பத்ரம் கர்ணேதி சுணுயாம தேவாः பத்ரம் பஸ்யேஷ்ணமாயுஷ்பஜத்ராः அஷ்டலட்சுமி ஹோமம் ஆரம்பமாகிறது. அஷ்டலட்சுமியிலே முதலாவதாக தனங்களை தரக்கூடிய, செல்வங்களை தரக்கூடிய தாயாக இருந்த மக்களால் அருள்பாலிக்கக்கூடிய வகையிலே தனலட்சுமி என்று சொல்லக்கூடிய வகையிலே அம்பாளுடைய ஆவுதியானது நம்மளுடைய யாககுண்டத்தில் சமர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய வெத்தலை, பாக்கு, தேன், மஞ்சக்கிழங்கு, காயின்ஸ் இது மூலியமாகத்தான் இந்த ஆலயத்திலே மகாலட்சுமி ஹோமமானது செய்யப்படுகிறது. அதுபோலவே நமது ஆலயத்திலே முதலாவதாக தனலட்சுமி அம்பாளை வேண்டி, அம்பாளுடைய அருள் பிரசாதத்தை வேண்டி இங்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் தனங்களை தர வேணும். தனம்னா காசு பணங்களை தரணும். அது மட்டும் நமக்கு வாழ்க்கை கிடையாது. அதனாலதான் நமக்கு அஷ்டலட்சுமி ஹோமம் பண்றோமோ. நம்ம கோயில்ல பணத்தை மட்டும் வச்சு எதுவுமே பயணம் பண்ண முடியாது. பணத்தை மட்டும் சாப்பிட்டு வாழ முடியாது. அது வந்து ஒரு திடப்பொருள் தான். அதனால லட்சுமின்னு சொன்னா உணவுப் பொருளை வாங்கக்கூடிய தனமாக இருக்கலாமே தவிர அது ஒரு முக்கியமானது கிடையாது. இருந்தாலும் தனலட்சுமி அம்பாளை வேண்டி எல்லோரும் அந்த குறைவற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய வகையிலே குறைவற்ற செல்வங்களை பெற்று வாழ வேண்டும் என்று அம்பாளை வேண்டிக் கொண்டு தனலட்சுமி அம்பாளுக்கு உண்டான ஆரம்பமாகிறது. ஹரி ஓம். ஓம் மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாதே. வாம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேஹிமே ஸ்ரீ தனலட்சுமி அம்பிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாலட்சுமியிலே முதலாவதாக வரக்கூடிய தாயானவள் தனலட்சுமி சொல்லக்கூடிய வகையிலே அம்பாளானவள் அருள்புரிக்கிற வகையிலே அம்பாளுடைய ஒவ்வொரு லட்சுமிக்கும் மூன்று மூன்று ஆகுதி தரப்படுகிறது. எம்மூணு 24, 24 ஆகுதி. குபேரனாக இருக்கக்கூடிய அந்த தனங்களை எல்லாம் வாங்கி நமக்கு தரக்கூடிய குபேர பகவானுக்கு ஆகுதி 3 ஆகுதி, மொத்தம் 27 ஆகுதி. 27 தரம் சுவாமிக்கு வந்து சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. அதுதான் அஷ்டலட்சுமி ஹோமம். அந்த அஷ்டலட்சுமியிலே ஒவ்வொரு லட்சுமிக்கும் 3 ஆகுதி. தற்பொழுதாக தனலட்சுமியில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த முதலாவதானது தனலட்சுமி அம்பாளுக்கு உண்டாவது தரப்படுகிறது. இரண்டாவதாக தானிய லட்சுமி, முதலாவதாக தனலட்சுமி ஆகுதி தரப்படுகிறது. மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாதே. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேஹிமே ஸ்ரீ தனலட்சுமி அம்பிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா.
மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி திமஹே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாதே. வாம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ தனலட்சுமி விகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. அடுத்ததாக தானியங்களை நமக்கெல்லாம் பசியாற்றக்கூடிய தாயாக இருந்து அனைத்து உயிர்களுக்கும் இன்று சிவபெருமான் தன்னுடைய கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளிக்கிறார்னா அந்த தானிய லட்சுமியுடைய அருளால் தான். அந்த தானிய லட்சுமியானவள் நமக்கெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் குறைவற்ற அந்த உணவை தர வேண்டும் என்று அம்பாளை வேண்டிக் கொண்டு அம்பாளுடைய அருளால் தரப்படுகிறது. மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி திமஹே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாதே. வாம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ தானியலட்சுமி பிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி திமஹே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாதே. வாம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ தானியலட்சுமி பிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி திமஹே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாதே. வாம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ தானியலட்சுமி பிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. அடுத்ததாக படிப்பு கல்வி செல்வம் என்று சொல்லக்கூடிய படிப்பு தரக்கூடிய தாயாக வித்யாலட்சுமி வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையிலே வித்யாலட்சுமியாக இருந்து அருளக்கூடிய வகையிலே மகா கபாலகாளி அம்மன் ஆலயத்திலே அமைக்கப்பட்ட பத்மகுண்டத்திலே வித்யாலட்சுமி சொல்லக்கூடிய படிப்பு தரக்கூடிய மகாலட்சுமி உதயாதே. வாம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயம் பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ வித்யாலட்சுமி விகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி திமஹே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாதே. வாம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயம் பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ வித்யாலட்சுமி விகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி திமஹே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாதே. வாம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயம் பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ வித்யாலட்சுமி விகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. அடுத்ததாக காருண்யா லட்சுமி சொல்லக்கூடிய வகையிலே அருளை தரக்கூடிய தாயாக இருந்து அருளை பாலித்து மகிழுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
எத்தனை வருஷம்னு சொல்லு.
எத்தனை வருஷம் பாப்பா? 7 வருஷமா பாப்பா குழந்தை என்ன வந்தாங்க. நம்ம கபாலாலயம்மன் ஆலயத்துக்கு வந்திருந்தா பாப்பாவுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அந்த உடைய நன்றியை வந்து அம்பாளுக்கு செலுத்தக்கூடிய வகையிலே அம்பாளானவர் தற்பொழுது ஆலயத்திலே வந்திருக்கக்கூடிய நம்முடைய பாப்பா பேர் என்னங்கம்மா? உங்க வீட்டுக்காரர் பேர்?
காளிமுத்து வீட்டுக்காரர்.
அப்பா வீட்டுக்காரர் காளிமுத்தா? உங்க பேரு? காளிமுத்து
காளிமுத்து. என் பேர் பாண்டிச்சேரி.
பாண்டிச்செல்வி. நல்லா ஞாபகம் இருக்கு.
காளிமுத்து மற்றும் பாண்டிச்செல்விகளுடைய தம்பதிகளுடைய குழந்தையாக 7 வருடங்கள் கழிந்து பிறந்துள்ள அந்த குழந்தையானவர் ஆரோக்கியத்தோடும் அறிவோடும் அன்போடும் இருக்க வேண்டும் என்று கபாலகாளி அம்மன் ஆலயம் சார்பாக அவர்களை வாழ்த்தி மீண்டும் ஒரு முறை கரகோஷம் அளித்து அவர்களை மகிழ்ச்சியாக அன்பு கேட்டுக் கொள்கிறோம். சொல்லுங்க.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கோயிலுக்கு வந்தோம். நான் மதம் மாற்றம் செஞ்சு இந்து சாமியவே கும்பிடாம இருந்தேன். கும்பிடாம இருக்கும் எங்கள் வீட்டில் ரெண்டு உயிரை பலி கொடுத்துட்டு வந்து இப்போ 3 வருஷமாக இங்கே வந்துகிட்டே இருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப அக்கா தங்கச்சி யாருமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துகிட்டே இருந்தோம். அப்போ சாமி சொன்னார், உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுக்குறதுக்கு வாங்கம்மா, வந்து செய்யுங்கம்மா, பௌர்ணமி பூஜையில் கலந்துக்குங்கம்மான்னு சொன்னார். வந்து கலந்துக்கிட்டோம். இப்போ குழந்தை பிறந்துருச்சு, சுகப்பிரசவமாக பிறந்துருச்சு. நல்லா இருக்கு, என் குடும்பமே நல்லா இருக்கு. இந்த தாயை நம்பி நம்பி வந்தவங்க அந்த தாயை கைவிட்டதே இல்லை. தாயை எல்லாரும் நம்பி வாங்க. நான் நம்பி வந்தேன், எனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல. மறுபடியும் எனக்கு என் மகனை கொடுத்துருக்கான் அந்த தாய். என் மகனை இப்போ ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள வரைக்கும் என் மகளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சுகப்பிரசவமாக பிறக்க வச்சுட்டாங்க அந்த தாய். அந்த துண்ணூரை எடுத்து நான் முந்தியில முடிஞ்ச மணிக்கு போனேன். அனாதையாக போய் நின்றோம். நானும் என் மகளை வகுத்துல பிள்ளைய வச்சுட்டு நான் மட்டும்தான் போய் நின்றேன். அப்புறம் சொன்னோன்னே எங்கள் அக்கா பிள்ளைங்க எல்லாருமே வந்து டாக்டர்மா நர்ஸம்மா அங்கே இருக்கவங்களாம் சுகப்பிரசவமாக ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எப்படி இந்த பிள்ளைக்கு இப்படி பிறந்துச்சுன்னு அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த தாய் எங்களுக்கு வழி நடத்தி கொடுத்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்றிட்டு வர்றா. நான் அவளை நம்பிக்கையாக இருக்கேன், நம்பிக்கையாக வரேன், நம்பிக்கையோடு எல்லாரும் வாங்க. அந்த தாய் நல்லதை கொடுப்பான்.
அவர்கள் கரகோஷத்தை வாங்கி அந்த அம்மா சொல்ற எல்லாருக்கும் நல்லா தெரியும் நினைக்கிறேன். எப்படின்னா கபாலகாளியை நம்பி வாங்க, அதுதான் முக்கியமான விஷயம். ஏதாவது ஒரு தடவை வந்து ஐயோ எனக்கு கிடைக்கலன்னு வைக்காதீங்க, நம்பி வாங்க. ஏன்னா இந்த இங்க ஒரு டீச்சர் சார் வந்திருக்காரு பாருங்க, கோயம்புத்தூர்ல இருந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு வந்துடுறாரு. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த குழந்தை பாப்பா பிறந்தது இங்க வந்துதான், அந்த குழந்தை இந்த பொண்ணுக்கு திருமணமானது இங்கதான். அது போல நம்பி வரவங்களுக்கு நம்பிக்கையோட போவீங்க, கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பதை இது ஒரு சின்ன உதாரணம் தான். இது போல 18 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பிறந்திருக்கு இந்த ஆலயத்துல வந்து. அது போலவே தற்பொழுது நமது ஆலயத்திலே.